Andaman அப்படின்னு நம்ம சொன்னோடனே நமக்கு ஞாபகம் வர்றதுன்னா அந்தமானில் இருக்கக்கூடிய அந்த சிறை தான். அந்த சிறைச்சாலை அப்படிங்கிறது வந்து ஒரு கொடூரமான சிறைச்சாலை. மல ஜலம் கழிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு தட்டில் தான் அவங்க கழிச்சிடணும். அதையும் அந்த ரூம்லேயே வச்சுட்டு அந்த ரூம்லேயே தான் அவங்க தங்கியிருக்கணும். இன்னொரு தட்டையும் டம்ளர்லேயும் தான் இவங்களுக்கு சாப்பாடு கொடுப்பாங்க, அதில் சாப்பிடணும். ஆக இவங்க சாப்பிட்றதும் இவங்க மலஜலம் கழிக்கிறதும் இவங்க தூங்குறதும் இவங்க இருக்கிறதும் ஒரே இடம்தான். அந்த சேரும் சகதியும் இருந்ததுனால விஷ ஜந்துக்களும் கொசுவும் அந்த மாதிரி கடித்து நிறைய பேர் இறந்து போனாங்க. அங்கே சாப்பாட்டுக்கு வழி கிடையாது, ஒரு வேளை மட்டும்தான் சாப்பாடு போடுவாங்க. அதுக்கு எதுக்கு? உயிரோடு இருக்கணுங்கிறதுக்காக. அந்த சிறை அப்படிங்கிறது வந்து அறுநூத்தி தொண்ணூறு ரூம் உள்ள ஒரு சிறை. அதில் எப்படி அமைச்சிருக்காங்கன்னா, சென்டராக ஒரு பெரிய பில்லர் மாதிரி கட்டி அதிலிருந்து பார்த்தா அந்த அறுநூத்தி தொண்ணூத்தி ஆறு அறைகளும் தெரியும்படியாக அந்த ஆங்கிளில் கட்டியிருக்காங்க. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு அந்த அந்தமான் சிறை கட்ட ஆரம்பிக்கப்பட்டது. பத்து ஆண்டுகளாக கட்டப்பட்டு அந்த வேலைகள் முடிக்கப்பட்டது. இதில் வந்து குறிப்பாக இந்த சிறை உருவாக்குனது காரணமே வந்து இந்திய வணக்கம். அந்தமான் அப்படின்னு நம்ம சொன்னோடனே நமக்கு ஞாபகம் வர்றதுன்னா அந்தமானில் இருக்கக்கூடிய அந்த சிறை தான். அந்த சிறைச்சாலை அப்படிங்கிறது வந்து ஒரு கொடூரமான தனிமை சிறைச்சாலை. ஆங்கிலேயர்கள் நம்மை ஆண்டபோது சுதந்திரத்திற்காக போராடிய நம் முன்னோர்களை, இந்தியர்களை கைது செய்து ஜெயிலில் அடைத்தார்கள். அப்படி ஜெயிலில் வந்து இவங்களை ஒவ்வொரு இடத்துலையும் அடைக்கையில் ஜெயிலில் இவங்க மொத்தமாக உள்ளே இருக்கிறப்போ இவங்களுக்குள்ள இன்னும் ஒற்றுமை ஜாஸ்தி ஆகுது. அந்த இந்திய விடுதலை வேண்டும் அப்படிங்கிறத வந்து கோஷம் வந்து வெளியே தனித்தனியாக பண்ணிகிட்டு இருக்காங்க, ஒரு இடத்துல போராட்டம் பண்ணுறாங்க. ஆனால் ஜெயில் அப்படின்னு இவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணி ஒரு ஒரு இடத்துல கொண்டு வந்தால் ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் அங்கே மொத்தமாக இருக்கிறாங்க. அவங்க அடுத்தால என்ன பண்ணணும் அவங்க திட்டங்களை வகுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ தான் வந்து பிரிட்டிஷ்காரங்க அவங்களுக்கு அந்த அவங்களுக்கு மூளை வந்து ஒரு கிரிமினல் கிரிமினலாக திங்க் பண்ணி தான் அந்த சிறையை கட்டுறாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு அந்த அந்தமான் சிறை கட்ட ஆரம்பிக்கப்பட்டது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு பத்தாண்டுகளாக கட்டப்பட்டு அந்த வேலைகள் முடிக்கப்பட்டது. அந்த சிறை அப்படிங்கிறது வந்து அறுநூற்றி தொண்ணூறு ரூம் உள்ள ஒரு சிறை. அதில் எப்படி அமைச்சிருக்காங்கன்னா, சென்டராக ஒரு பெரிய பில்லர் மாதிரி கட்டி அதிலிருந்து பார்த்தா அந்த அறுநூற்றி தொண்ணூத்தாறு அறைகளும் தெரியும்படியாக அந்த ஆங்கிளில் கட்டியிருக்காங்க. ஒவ்வொரு அறையும் பதிமூன்று அடி நீளமும் ஏழு அடி அகலமும் கொண்டது. அந்த அறையிலிருந்து ஒருத்தர் என்ன பண்ணுறார் அப்படிங்கிறத அவங்க உட்காந்துருக்க ஒரு இடத்துல இருந்தே பார்க்க முடியும். அந்த மாதிரி கட்டியிருக்காங்க. அறுநூற்றி தொண்ணூறு அறைகளையும் பார்க்குற மாதிரி கட்டியிருக்காங்க. இதில் வந்து குறிப்பாக இந்த சிறை உருவாக்குனது காரணமே வந்து இந்திய சுதந்திர போராட்ட அந்த போராட்டக்காரர்களை அடைச்சி வைக்கணும். இந்தியாவுக்குள்ளே வச்சா அவங்க மொழி பேசுவாங்க, அவங்க ஆட்கள் இருப்பாங்க, அடுத்தால என்னென்ன பிளான் பண்ணுவாங்க, இவங்க எங்கேயுமே தப்பி போகக்கூடிய இடத்த கண்டுபிடிக்கணும்னு சொல்லி முதல்ல வந்து அந்தமானை பிடிக்கிறாங்க. அந்தமான் அப்படிங்கிறது ஒரு சின்ன தீவு. நிக்கோபாருங்கிறது அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு தீவு. இந்த அந்தமான் நிக்கோபார் தீவுகள் அதை ஒட்டி சின்ன சின்ன தீவுகள் நிறைய இருக்குது. இந்த இடங்கள்ல ஆக்சுவலாக ஆதிவாசிகள் தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. பிரிட்டிஷார் வந்து என்ன பண்ணாங்க, இந்தியாவில் இந்திய சுதந்திர போரை நடத்தக்கூடிய இவங்களை எல்லாரையும் கொண்டு போய் அங்கே கொண்டு கைதியாக முதல்ல அங்கே இறக்கி விட்டாங்க. அங்கே இறக்கி விட்டா அந்த ஊர் வந்து சேரும் சகதியுமாக இருந்தது, சுற்றி கடல், எங்கேயும் ஓட முடியாது. ஆனால் அந்த சேரும் சகதியாக இருந்ததுனால விஷ ஜந்துக்களும் கொசுவும் அந்த மாதிரி கடித்து நிறைய பேர் இறந்து போனாங்க. அங்கே சாப்பாட்டுக்கு வழி கிடையாது, ஒரு வேளை மட்டும்தான் சாப்பாடு போடுவாங்க. அதுக்கு எதுக்கு? உயிரோடு இருக்கணுங்கிறதுக்காக. அவங்கள இம்சை கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, மனத்தளவில் அவங்கள பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு அவங்கள கொடுமைப்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் பிரிட்டிஷ் அரங்கா அரசாங்கத்திலேருந்து ஒரு ஹோம் செக்ரட்டரி, உள்துறை செயலாளர் ஒருத்தர் வந்து அங்கே விசிட் பண்ணி பார்த்துட்டு, இந்த கொடுக்கக்கூடிய தண்டனை காணாது, ஆதிவாசிகளும் இவங்களுக்கு எதிர், இங்கேருந்து யார் கைது கைது செய்யப்பட்டு அங்கே இருக்காங்களோ அங்கே பூர்வீக குடிமக்களும் இவங்களுக்கு எதிரி, பிரிட்டிஷ் படைகளும் இவங்களுக்கு எதிரி, இவங்க எங்கேயுமே போக முடியாது, எந்த உதவியும் கிடையாது. ஆனால் அந்த பிரிட்டிஷ் ஹோம் செக்ரட்டரி வந்து இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை போதாது, இதோட கடுமையான தண்டனை கொடுக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாரு. அந்த ரிப்போர்ட்டில் என்ன கொடுக்குறாருன்னா, இவங்க வந்த உடனே இவங்களுக்கு ஒரு ஒரு சிறப்பாக ஒரு தனி தனி கவனிப்பு கொடுக்கணும் தண்டனை, அதுக்கப்புறம் இவங்களுக்கு வாழ்நாள் முழுக்கும் இங்கே அடைக்கிற மாதிரி வெளியே போகாத அளவுக்கு இவங்களை பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் கொடுத்த ரிப்போர்ட்டின் பேரில் தான் இந்த ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தாறில் ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு வரைக்கும் இந்த சிறை கட்டப்பட்டது. அப்போ இது கட்டுறதுக்கு செலவு வந்து வெறும் அஞ்சு லட்சம் ரூபா தான்.
அந்த அஞ்சு லட்சம் ரூபாயில் அறுநூற்றி தொண்ணூறு ரூமு சிறைச்சாலை உருவாக்கப்பட்டது. அந்த சிறைச்சாலையில் இங்கேருந்து கொண்டு போகப்பட்டவங்க மக்கள் எல்லாரும், கைதிகள் எல்லாரும் அங்கே போன உடனே அவங்கள அங்கே அந்த ஜெயிலில் அடைக்க மாட்டாங்க. கையிலையும் காலையும் விலங்கிட்டு ஒரு வாரம் அவங்கள வச்சுருப்பாங்க. மரம் வெட்ட சொல்லி வற்புறுத்துவாங்க. எண்ணெய், செக்கு எண்ணெய்கள் அதை வந்து மாட்டை வச்சு இது பண்ணுவாங்க இல்லையா, அதில் மனிதர்கள் வந்து எடுக்கணும் எண்ணெய். காட்டை அழிக்கிறதுக்கு மரங்கள் வெட்டணும், கல் உடைக்கணும். இந்த மாதிரி கடினமான தொழில்களை கொடுத்து அவங்க மனநிலையை பாதிக்க வச்சு அதுக்கப்புறம் தான் அங்கே அடைப்பாங்க. உள்ளே அடைச்சப்போ அவங்களுக்கு ரெண்டு டம்ளர், ஒரு டம்ளர் ரெண்டு தட்டு கொடுப்பாங்க. காலையில் மாலையில் மட்டும்தான் அவங்கள வந்து வெளியே வர்றதுக்கு அனுமதிப்பாங்க, அது பாத்ரூம் போகிறதுக்கு. அதுக்கு இடையில மல ஜலம் கழிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு தட்டில் தான் அவங்க கழிச்சிடணும். அதையும் அந்த ரூம்லேயே வச்சுட்டு அந்த ரூம்லேயே தான் அவங்க தங்கியிருக்கணும். இன்னொரு தட்டையும் டம்ளர்லேயும் தான் இவங்களுக்கு சாப்பாடு கொடுப்பாங்க, அதில் சாப்பிடணும். ஆக இவங்க சாப்பிட்றதும் இவங்க மலஜலம் கழிக்கிறதும் இவங்க தூங்குறதும் இவங்க இருக்கிறதும் ஒரே இடம்தான். அப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறத பாருங்கள். அந்த மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று வரைக்கும் நம்ம இந்தியர்களை கொண்டு போய் அங்கே அடைச்சி தண்டனை கொடுத்து அந்தமானுக்கு போனவங்க கிட்டத்தட்ட தொண்ணூறு பர்சன்ட் திரும்பி வந்ததே கிடையாது. அங்கேயே மனநிலை பாதிக்கப்பட்டு இறந்து போயிடுவாங்க. சிலர் தற்கொலை பண்ணி இறந்து போவாங்க. சிலருக்கு மரண தண்டனை கொடுத்துருவாங்க. அவங்க போனால் தான் திரும்பி வந்தான்னு பார்த்தா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் வந்திருப்பாங்க. அந்த மாதிரி அதாவது இந்தியாவின் ஒரு கொலைக்களம், தண்டனை கொடுக்குற ஜெயிலில் கொலைக்களமாக தான் அது பயன்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தஞ்சு அந்த சமயத்தில் உலக யுத்தம் நடந்தப்போ ஜப்பான் இதை கைப்பற்றிட்டாங்க. ஜப்பான் இதை கைப்பற்றினதுக்கப்புறம் அவங்க வந்து அவங்க கொடுமைகள் அதுக்கு மேலே அவங்களுக்கு யார் மேலே கோபம் அப்படின்னா ஆங்கிலேயர் மேலே. ஆனால் ஆங்கிலேயர்களுக்கு நம்ம சப்போர்ட் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இந்தியா வந்து தனக்கு சுதந்திரத்துக்காக போரா போராடிட்டு இருக்காங்க. போராடின மக்கள் தான் அங்கே ஜெயிலில் இருக்காங்க. ஆனால் இவங்க பிரிட்டிஷை சேர்ந்தவங்க தான், பிரிட்டிஷ்காக சப்போர்ட் பண்ணுறவங்க அப்படின்னு சொல்லி இவங்களை அவங்களும் வந்து கொடுமைப்படுத்தினாங்க. ஆனால் அந்த வார் முடிஞ்சதுக்கப்புறம் திருப்பி பிரிட்டிஷ் கையில் அந்தமான் சிறை வந்துருச்சு. அந்த சிறை வந்ததுக்கப்புறம் அந்த நாற்பத்தஞ்சுக்கு அப்புறம் தான் இங்கே இருந்த ஜெயிலில் இருந்த எல்லாரையும் இந்திய நாட்டோட வெவ்வேறு சிறைகளுக்கு மாற்றப்பட்டாங்க. அப்பவும் கூட பாருங்க, அவங்கவுங்க ஊருக்கு மாற்றப்படலை. சென்னையை சேர்ந்தவங்க சென்னைக்கும், மகாராஷ்டிரா சேர்ந்தவங்க மகாராஷ்டிரத்துக்கும், கல்கட்டா சேர்ந்தவங்க கல்கட்டாவுக்கும் மாற்றலை. வெவ்வேறு இடங்களுக்கு எண்பது சிறைகளுக்கு மாற்றப்பட்டாங்க. இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச பிறகு இந்த சிறைச்சாலை நிரந்தரமாக மூடப்பட்டு இப்போ வந்து ஒரு அதாவது எல்லாரும் போய் பார்க்கறதுக்கு ஒரு அந்த காலத்தில் இப்படி ஒரு இடம் இருந்தது அப்படிங்கிறதுக்கு ஒரு காட்சி பொருளாக ஒரு மியூசியம் மாதிரி இன்றைக்கி இருக்குது. இப்போ எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி எங்கேயோ பிறந்து இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கணுங்கிறதுக்காக எங்கேயோ போய் தண்டனை அனுபவித்து எத்தனையோ பேர் எங்கேயோ இறந்து போனாங்க. ஆனால் இன்னைக்கு இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச பிறகு நம்ம சுதந்திர இந்தியாவில் அக்கம் பக்கத்தில் இருக்கவனுக்கு தொல்லை பண்ணி கொலை பண்ணி கொள்ளையடித்து இந்திய நாட்டுக்கு எதிராக போராடி இந்திய நாட்டை காட்டி கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணி இப்போ ஜெயிலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். இப்போது சென்னையை பொறுத்தவரை புழலில் ஜெயில் இருக்குது. அதுக்கு முன்னாடி சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு எதிர்த்தால சென்ட்ரல் ஜெயில் இருந்தது. அந்த சென்ட்ரல் ஜெயிலில் ஆயிரக்கணக்கான கைதிகள் அடைக்கப்பட்டிருந்தாங்க. எம்ஜிஆர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து அங்கே சிஎம்மாக இருக்கையில் அவங்க தான் வந்து சிறைச்சாலையில் வசிக்கக்கூடியவங்களுக்கு வாழக்கூடியவங்களுக்கு எல்லா வசதிகளும் செஞ்சு கொடுக்கணும், அவங்களும் மனிதர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு திறந்த வெளி சிறைச்சாலை அப்படிங்கிற பேரில் புழலில் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜெயிலை கட்டுறதுக்கு அன்னைக்கு உத்தரவிட்டு திட்டங்கள் தீட்டி கட்டடங்கள் கட்ட ஏற்பாடு பண்ணாங்க. அதோட நோக்கம் என்னென்னா, பகல் நேரத்தில் அவங்க ஜெயிலுக்குள்ளே இருக்க வேண்டாம், அதாவது சிறை அந்த ரூம் இருக்கு இல்லையா, அந்த ரூமில் இருக்க வேண்டாம், வெளியிடங்களில் அவங்க சுற்றிட்டு இருக்கலாம். இரவு நேரத்தில் மட்டும் அங்கே உள்ளே அடைக்கப்படணும். அதனால் அதுக்கு சிறந்த திறந்த வெளி சிறைச்சாலை அப்படின்னு பேர். இங்கே எப்படி இருக்குன்னா, புழலில் இன்னைக்கு இன்னைக்கு இருக்க சூழ்நிலையை சொல்கிறேன். புழல் ஜெயிலில் மூன்று ஜெயில்கள் தனித்தனியாக இருக்குது. ஒன்று வந்து விசாரணை கைதிகள் அவங்க மட்டுமே இருக்கக்கூடிய ஜெயில் ஒன்று, அதுக்கு தனியாக ஒரு சூப்பரண்டன்ட், அவருக்கு கீழே நிறைய பேர் இருக்காங்க. அடுத்தால இன்னொரு ஜெயில் வந்து தண்டனை ஜெயில், அதாவது வழக்குகளில் நீதிமன்றம் தண்டனை கொடுக்கப்பட்டவங்க அடைக்கப்படக்கூடிய ஜெயில் அது, அது தண்டனை ஜெயில், அது ரெண்டாவது ஜெயில். மூணாவது இருக்கிறது வந்து பெண்களுக்கான ஜெயில். இந்த மூன்று ஜெயில்களுக்கும் தனித்தனி வளாகம், தனித்தனி சூப்பரண்டன்ட், தனித்தனி நிர்வாகம் அப்படின்னு இருக்காங்க. அந்த விசாரணை கைதிகள் அப்படிங்கிறதுல தான் நிறைய பேர் இருப்பாங்க, நாலாயிரம் ஐயாயிரம் பேர் வரைக்கும் இருப்பாங்க. என்ன காரணம்னா நிறைய வழக்குகளில் சம்மந்தப்பட்டவங்க எல்லாரும் அங்கே தான் வந்து அடைப்பாங்க. தண்டனை கைதிகள் அது கொஞ்சம் கம்மியாக இருப்பாங்க. பெண்கள் அங்கே இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருப்பாங்க. அதிக அளவில் அவங்க வந்து வழக்குகளில் சம்மந்தப்படாதனால இருக்கக்கூடியவங்கள அதில் தண்டனை அடைஞ்சவங்களும் அங்கே தான் இருப்பாங்க, மற்ற விசாரணை கைதிகளும் அங்கே தான் இருப்பாங்க.
இந்த ஒவ்வொரு வளாகத்திலையும் பிளாக் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. பிளாக் அப்படின்னா என்னென்னா, ஒரு அறுபது பேர் தங்கக்கூடிய ஒரு பகுதி, அதை சுற்றி ரெண்டு காம்பவுண்ட் வால் இருக்கும். அதை எகிரி குதித்து வெளியே போக முடியாது, வெளியே இருந்து உள்ளே வர முடியாது. அவ்வளோ உயரமான ரெண்டு ரவுண்ட் இருக்கும், ஒன்று இருக்கும், அதுக்கு மேலே இன்னொன்று இருக்கும். இந்த அறுபது பேர் இருக்கக்கூடிய இடத்துல ஒருவர் தங்கக்கூடிய அறை, ரெண்டு பேர் தங்கக்கூடிய அறை, நாலு பேர் தங்கக்கூடிய அறை, பத்து பேர் தங்கக்கூடிய அறை, இது போக டாமின்ட்ரி அப்படின்னு சொல்லி மொத்தமாக ஹால் மாதிரி அது மாதிரி இருக்கும். இரவு நேரத்தில் மட்டும் அங்கே அந்த ரூமில் அவங்க அடைக்கப்படுவாங்க. யாராவது அங்கே பிரச்சனை பண்ணி இது பண்ணாதான் அவங்கள தனி அந்த தனியாக இருக்கக்கூடிய செல்லை அடைப்பாங்க. மற்ற சமயத்தில் காலையில் திற ஆறு மணிக்கு திறந்து விட்டுருவாங்க. இவங்க எல்லாம் வெளியே வந்துடலாம். அந்த செல்லுன்னு சொல்கிறோம், அதை விட்டு வெளியே வந்துடலாம். வெளியே வந்து சுற்றி காலி இடம் இருக்கும். அந்த காலி இடத்துல மரங்கள் இருக்கும். அவங்க அங்கே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கலாம், அவங்க குளிக்கலாம், எல்லா வசதிகளும் அங்கே இருக்கும். பாத்ரூம் வசதிகளும் உண்டு, டிவி வசதியும் உண்டு. வாரத்துக்கு மூன்று நாட்கள் சிக்கன் உணவும் கொடுக்கப்படுது. காலையில் ஆறு மணிக்கு எழுந்திரிச்சோன்னா அவங்களுக்கு டீ கொடுக்குறாங்க. அப்புறம் ஒரு ஏழு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே அவங்களுக்கு டிஃபன் கொடுக்குறாங்க. மத்தியானம் சாப்பாடு பன்னெண்டு மணிக்கு கொடுக்குறாங்க. சாயந்தரம் ஆறு மணிக்கு திருப்பி இரவு உணவு கொடுக்கப்பட்டு அவங்க எல்லாரையும் செல்லை அடைச்சிடுறாங்க. அந்த செல்லில் டிவி இருக்குது, உங்களுக்கு உள்ள ஹாஸ்பிட்டல் இருக்குது, அங்கேயே அட்மிட் பண்ணுறதுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் டாக்டர்ஸு வார்டெல்லாம் இருக்குது. ஆக ஜெயிலில் வந்து வசதி குறைவுகள் தான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அன்றைய காலகட்டத்தோடு பார்த்தா இன்றைய காலகட்டம் எவ்வளவோ பெட்டர். அது மட்டும் இல்லை, அங்கே விசாரணை கைதிகளாக இருக்கிறவங்களோ தண்டனை கைதிகளாக இருக்கிறவங்களோ அவங்களோட வக்கீலை தினசரி அவங்க பார்க்கலாம். பார்க்குறதுக்கு வக்கீல் வந்து பெர்மிஷன் வாங்கிட்டு அவங்கள தனியாக வந்து பார்த்து பேசலாம், அந்த அனுமதி உண்டு. வாரத்தில் ஒரு நாள் அவங்க உறவினர்களை அவர்களை வச்சு பார்க்கலாம். அந்த காலத்தில் அந்தமானில் இருந்தவங்க இங்கேருந்து எங்கேயோ போயிருந்தாங்க, அவங்கள பார்க்கவும் முடியாது, போனாங்க, இருக்காங்களா இல்லையா, இறந்துட்டாங்கன்னு கூட தெரியாது. ஆனால் இங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி அப்டேட்டாக தெரியும். அதே மாதிரி அவங்களுக்கு எல்லா வசதிகளும் செஞ்சு கொடுக்கப்பட்டிருக்கு. லீவில் போகணுன்னா கூட அவங்க நீதிமன்றம் மூலமாக லீவ் வாங்கிட்டு போகலாம். ஜெயில் டிபார்ட்மெண்ட்டில் அப்ளை பண்ணியும் பரோல் வாங்கலாம். அந்த வசதிகள்லாம் இன்றைக்கி இருக்குது. அந்த வசதிகளை அது மட்டும் இல்லை, தண்டனை காலத்தில் நல்லபடியாக நடந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ரெமிஷன் அப்படின்னு சொல்லிட்டு தண்டனை குறைக்கக்கூடிய அந்த அதிகாரம் வந்து அந்த ஜெயில் சூப்பரண்டுக்கு இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டவங்களை கூட அண்ணா பிறந்த நாள், பெரியார் பிறந்த நாள், எம்ஜிஆர் பிறந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு பத்து வருஷம் முடிச்சிட்டாங்க, பதினாலு வருஷம் முடிச்சிட்டாங்க, நல்ல நடத்தையோடு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விடுதலை பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இன்றைக்கி இருக்குது. ஆக அன்றைய ஜெயில் அது வேற, இன்றைய ஜெயில் இது வேற. இது மட்டும் இல்லை, ஜெயிலில் இளம் குற்றவாளிகள் வந்தால் அங்கே இருக்கக்கூடிய பழைய குற்றவாளிகள் கூட சேர்ந்து புதிய ஒரு குற்றத்தலை ஒரு ஒரு டீம் ஒர்க்கே நடக்கிற மாதிரி எல்லாம் பேசிக்கிறாங்க. அதுவும் உண்மையாக தான் தெரியுது. ஏன்னா சாதாரண குற்றங்களில் உள்ளே போயிட்டு வந்துவேன், பெரிய குற்றவாளிகள் கூட பழகி வெளியே வரையில் அவனும் அந்த டீமில் ஒரு மெம்பராக சேரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இது தடுக்கப்படணும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.